சற்று முன் திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த நிலையில் அந்த கூட்டணி தோல்வியை சந்தித்தது. அதற்கு பிறகு நடந்த தேர்தல்களில் கூட்டணி மாறுதல்கள் இருந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் கூட்டணி முடிவுக்கும் வந்தது. இனிமேல் பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என்று அதிமுக தலைவர்கள் திட்டவட்டமாக கூறி வந்தனர். இந்த நிலையில்தான் திடீரென அரசியல் களம் மாறியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதிமுக அலுவலகத்தை பார்வையிட செல்வதாக அவர் கூறினாலும் பாஜக முக்கிய தலைவர்களை அவர் சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க தமிழகத்தில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரை அதிமுகவின் முக்கிய முகமாக இருப்பவரும் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே அரசியல் செய்து வருபவருமான rajan chellapa பாஜகவில் இணையப் போவதாக தகவல்கள் கசிந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அமையலாம் என கூறப்பட்டு வரும் நிலையில் திடீரென இந்த தகவல் வெளியாகி இருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக அதிமுகவிலிருந்து சில புள்ளிகள் விலகினாலும் பாஜகவில் நேரடியாக இணையவில்லை. ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள் கூட்டணி அமைத்து ஆதரவாளர்களாக இருக்கின்றனர். ஆனாலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு முன்னதாகவே அதிமுகவில் பயணித்து வரும் rajan chellapa பாஜகவில் இணையப் போவதாக திடீர் தகவல் வெளியாகி வருகிறது, பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில்தான் இது தொடர்பாக அவரிடமே கேட்கப்பட்டது. அந்த தகவலை திட்டவட்டமாக அவரும் மறுத்தார். இது தொடர்பாக பேசியுள்ள அவர், அதிமுகவிலிருந்து விலகுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. அதிமுகவுடன் ஒரு கூட்டணி கட்சி என்ற வகையிலேயே கடந்த காலங்களில் பாஜகவுடன் உறவு இருந்தது. தற்போது அதுவும் இல்லை. அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் துளியும் இல்லை, அதற்கான அவசியமும் இல்லை என்றார். மேலும் அதிமுகவின் மதுரை மாவட்ட செயலாளர்களில் ஒருவராகத்தான் ராஜன் செல்லப்பாவை இப்போது இருக்கும் தலைமுறைக்கு தெரியும். ஆனால் மாணவ பருவத்தில் இருந்தே இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் rajan chellapa என்பதும் குறிப்பிடத்தக்கது. கல்லூரி காலத்தில் திராவிட மாணவ முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக இருந்தவர், சென்னை சட்டக்கல்லூரியில் படித்தவர், மாணவரணி செயலாளராகவும் இருந்திருக்கிறார். அதேபோல் எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியான அவர் எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது அவருடைய வீட்டின் முன் மாணவர்களோடு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு எம்ஜிஆரை கட்சி ஆரம்பிக்க வைத்தவர்களில் ஒருவர். அதிமுக தொடங்கப்பட்ட பிறகு மதுரை மாவட்ட மாணவரணி செயலாளராகவும் இருந்திருக்கிறார். தொடர்ந்து அதிமுக ஜே ஜா என இரு அணிகளாக பிறந்த போது ஜே அணி சார்பில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடர்ந்து மதுரை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர், மாநில இளைஞரணி செயலாளர், ராஜ்யசபா உறுப்பினர், மதுரை மேயர், மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர், மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ என பல பதவிகளை வகித்தவர். வகித்து வருபவர். தென் மாவட்டங்களில் இப்போது ஆர் பி உதயகுமார், செல்லூர்ராஜு என பலர் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்பே மதுரையின் அதிமுக முகம் என்றால் rajan chellapa தான். அவர் மாநில இளைஞரணி செயலராக இருந்த போதுதான் பெரியகுளம் நகராட்சி தலைவராக ஓபிஎஸ்ஐ உருவாக்கியவர் என்ற பேச்சும் அடிபடுகிறது.
இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் பாஜக இணைந்தால் அதிமுகவையே அழித்து விடுவார்கள் பாஜக என்று இவர் பல பேட்டிகளில் கூறியிருக்கிறார். இதனால் இவர் பாஜகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. தற்போது அதிமுக பாஜக கூட்டணி ரகசிய பேச்சுவார்த்தையும் நடந்து வருவதால் கடும் அதிருப்தி அடைந்த rajan chellapa இந்த அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்ற முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைவதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.